குறிப்பாக இந்த சுவசெரிய ஆம்புலன்ஸ் திட்டம் தொடர்பான விடயங்கள் பற்றி அமைச்சர் அவர்கள் பார்லிமெண்டத்தில் சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயங்கள் பற்றி இந்த பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகள் வந்திருக்கின்றன. இன்றைய தினகரன் பத்திரிகை செய்திக்கு தலைப்படுகிறது. சுவசெரிய திட்டத்தை விரிவுபடுத்த 5000 மில்லியன் ரூபாய் கைவிடும் நோக்கம் இல்லை என்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. 1990 சுவசெரிய ஆம்புலன்ஸ் வண்டியின் நிறத்தையோ அல்லது சுவசெரிய மன்றத்தினையோ திட்டத்தையோ மாற்றுவதற்கு எவ்வித தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் பார்லிமெண்டத்தில் தெரிவித்திருக்கின்றார். இத்திட்டத்தை நவீனமயப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதால் இது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரவையில் சபையில் தெரிவித்தார். பார்லிமெண்டத்தில் நேற்றைய தினம் 27(2) கீழ் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார்.
සෞඛ්‍ය සේවාවේ කොටසක් හැටියට සලකනවා. අපිට වැදගත් වෙන්නේ රෝගීන්ගේ ජීවිත බේරගන්න එක.
அதேபோல் நேற்று தினம் அவர் இந்த கேள்வி தொடர்பான கயந்த கருணாதிலக அவர்களும் கேள்வி ஒன்றை வலியுறுத்தியிருந்தார்.
ඒක සෞඛ්‍ය සේවාවේ අඛණ්ඩ කොටසක් හැටියට තමයි ගමන් කළ යුතු වන්නේ.
தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி தமிழன் பத்திரிகை தலைப்பிடுகிறது.
එතකොට මේ අපේ විශේෂයෙන් ගිලන් රථ සේවාවන් සම්බන්ධයෙන් අපිට තිබෙන රෝහල් වල තිබෙන ඇම්බියුලන්ස් සර්විස් එක සහ මේ සර්විස් ගැන අපි ඉමර්ජන්සි ෆිසිෂියන්ස්ලා සහ ඒගොල්ලන් කොලෙජ් එක නිරන්තරයෙන් සාකච්ඡා කරමින් දැනුවත් කිරීම.
1990 எண்ணை 88 89 ஆக்காதீர் கயந்த எம்பி வலியுறுத்தல் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி வந்திருக்கிறது. அதே போல இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று அமைச்சர் அவர்கள் பதில் வழங்கிய தகவல் இன்றைய திவயின பத்திரிகையிலும் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
මොකද මේ දහන මැනුව පවත්වාගෙන යාමේදී ඉමර්ජන්සි ෆිසිෂියන්ලා කාර්යභාරය අති විශාලයි.
சுவசெரிய පාට හෝ අංකය වෙනස් කරන්නේ නැහැ. විපක්ෂ නායක සජිත්ගේ ප්‍රශ්නයට ඇමති නලින්ද ජයතිස්සගෙන් පිළිතුරක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பட்டிருப்பது காணலாம். சுவசெரிய அந்த ஆம்புலன்ஸ் வண்டியினுடைய நிறமோ அல்லது அதனுடைய இலக்கமோ அதனை அதுக்கு அழைப்பதற்கான நாடுவதற்கான இலக்கமோ மாற்றப்பட மாட்டாது என்பதாக அமைச்சர் அவர்கள் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர்கள் வழங்கிய பதில் இன்றைய தினம் திவயின பத்திரிகையிலும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக அவர் தெரிவித்த அந்த விடயங்கள் குறித்து நாங்கள் இப்போது மேலதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். 2018ஆம் ஆண்டின் 18ஆம் இலக்க சட்டத்தின் ஊடாக சுவசெரிய மன்றம் என்ற அடிப்படையில் 1990 சுவசெரிய ஆம்புலன்ஸ் வண்டி சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலே சேவை அறிமுகமானது. எதிர்க்கட்சி எம்பி ஹர்ஷ டி சில்வா இத்திட்டத்தை அறிமுகப்படுத்த அர்ப்பணிப்புடன் செயற்பட்டார்.
ප්‍රකාශ වුණේ. නමුත් එතුමාට කාර්යබහුලයි කියලා එදාට අපිට ඒක ලබා දෙන්න බැරි බවක් පණිවිඩයක් ලැබිලා තිබෙනවා.
சுவசெரிய ஆம்புலன்ஸ் வண்டியின் நிறத்தையோ அல்லது சுவசெரிய மன்றம் என்ற திட்டத்தையோ மாற்றுவதற்கு எவ்வித தீர்மானங்களும் சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை.
දැන් ආපහු පාර්ලිමේන්තුව රැස් වෙන්නේ 7 වෙනිදා අයවැයට.
මේ ඕ ලෙවල් සමත් අය ස්ථිර කිරීමේ යම් කාලයක් ගත වෙලා තිබෙන්නේ.
எனினும் மேற்படி திட்டத்தை நவீனமயப்படுத்த தீர்மானிக்கப்பட்டதற்கு அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අපි මෙවර අයවැයේදී මුදල් ඇමතිවරයා හැටියට ජනාධිපතිවරයා මේ අය ස්ථිර කිරීම සම්බන්ධයෙන් අපේ තීන්දුව ප්‍රකාශයට පත් වුණා.
பொதுமக்கள் இந்த சேவையை நாடும்போது அதன் செயற்பாடுகள் துரிதமாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அந்த நடவடிக்கை நாங்கள் முன்னெடுக்கின்றோம்.
ඒ ස්ථිර කරනවා. ඒ කියන්නේ මේකේ බය වෙන්න ඕනකම තියෙන මේක අනිත් පැත්ත වුණා නම්.
1990 சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவையில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன.
ඕ ලෙවල් සමත් අය ස්ථිර කරලා අර ඊට වඩා පල්ලෙහාන් තිබුණු අය අපි ස්ථිර නොකර හිටියනම් තමයි බය වෙන්න ඕනකම තියෙන්නේ.
புதிதாக சேவையாளர்களை இணைத்துக் கொள்வதற்கும் மருந்து உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
මේ ඕ ලෙවල් සමත් අය ස්ථිර කිරීමේ යම් කාලයක් ගත වෙලා තිබෙන්නේ. අපි මෙවර අයවැයේදී මුදල් ඇමතිවරයා හැටියට ජනාධිපතිවරයා මේ අය ස්ථිර කිරීම සම්බන්ධයෙන් අපේ තීන්දුව ප්‍රකාශයට පත් වුණා.
இந்தியாவின் ஒத்துழைப்போடு 100 ஆம்புலன்ஸ் வண்டிகளை பெற்றுக்கொள்வதற்கு பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருகின்றன. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிவாரண கடன் அடிப்படையில் முதற்கட்டமாக 44 ஆம்புலன்ஸ் வண்டிகளை பெற்றுக்கொள்வதற்கும் தீர்மானித்திருக்கின்றோம்.
ඒ ස්ථිර කරනවා. ඒ කියන්නේ මේකේ බය වෙන්න ඕනකම තියෙන මේක අනිත් පැත්ත වුණා නම්. ඕ ලෙවල් සමත් අය ස්ථිර කරලා අර ඊට වඩා පල්ලෙහාන් තිබුණු අය අපි ස්ථිර නොකර හිටියනම් තමයි බය වෙන්න ඕනකම තියෙන, කලබල වෙන්න ඕනකම තියෙන්නේ.
1990 சுவசெரிய திட்டத்துக்கு 500 ஆம்புலன்ஸ் வண்டிகளை நாடளாவிய ரீதியில் இணைத்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருப்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் இந்த விடயத்திற்கு பதில் வழங்கியிருந்தார்.
කවුරුත් මේ ඕ ලෙවල් සමත් අය ස්ථිර කිරීමේ යම් කාලයක් ගත වෙලා තිබෙන්නේ. අපි මෙවර අයවැයේදී මුදල් ඇමතිවරයා හැටියට ජනාධිපතිවරයා මේ අය ස්ථිර කිරීම සම්බන්ධ.
இவ்வாறு இருக்க இன்று தினம் மற்றும் ஒரு தகவல், அஜித் பி பெரேரா அவர்கள் நேற்று தினம் பார்லிமெண்டத்தில் கேள்வியும் இன்று தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம்.